Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் பொற்பாதங்களை நான் வணங்குகிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் மீது உண்மையான அன்பை வளர்த்து கொள்ள முன் நிபந்தனை என்ன? இன்று நாம் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை அனுசரிக்கும் போது பகவான் நம்மை தெளிவாக வழிநடத்துகிறார். இன்று மனிதன் உயிரற்ற சிலைகளையும் உருவங்களையும் வணங்குகிறான். ஆனால் தன் சக மனிதர்களை சதையிலும் இரத்தத்திலும் நேசிக்க முயற்சிக்கவில்லை. இதுவே இயேசுவின் முதல் செய்தி. ஒருவன் தினமும் தன் அண்டை வீட்டாரை பார்த்தாலும் அவன் அவர்களை நேசிப்பதை தேர்ந்தெடுப்பது இல்லை. அப்படிப்பட்டவர் கண்ணுக்கு தெரியாத கடவுளை நேசிக்க முடியும் என்று எப்படி நம்புவது? கண்ணெதிரே தெரியும் சக மனிதனை நேசிக்க முடியாவிட்டால் கண்ணுக்கு தெரியாததை எப்படி நேசிக்க முடியும்? சாத்தியமில்லை. தன்னை சுற்றியுள்ள உயிரினங்களை நேசிப்பவரானால் மட்டுமே கண்ணுக்கு தெரியாத தெய்வீகத்தை நேசிக்க முடியும். உருவம் கொண்ட உயிரினங்கள் மீதான அன்பில் அன்பு தொடங்க வேண்டும். இது அனைத்து உயிரினங்களுக்கும் விரிவுபடுத்த வேண்டும். ஆன்மீகத்தில் இதுவே முதன்மையான நிலை. ஆன்மீகம் என்பது தியானம், வழிபாடு போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவது அல்ல. இது மனிதனிடம் உள்ள விலங்கு மற்றும் பேய் குணங்களின் மொத்த அழிவையும் அவனது உள்ளார்ந்த தெய்வீகத்தின் வெளிப்பாட்டையும் உள்ளடக்கியது. மனிதன் சூழ்ந்திருக்கும் பற்றுகள், வெறுப்புகள் நீங்கும் போது மனிதனிடம் உள்ள உள்ளார்ந்த தெய்வீகம், அவனில் உள்ள சத் சித் ஆனந்தம் தன்னை வெளிப்படுத்தும். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.